போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தனிம ஆவர்த்தன அட்டவணையில் டீட்டெயிலாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்கன்றதை நம்ம முன்னாடி கிளாஸில் பார்த்தோம். இப்போ அது ரிலேட்டடான கண்டென்ட்டு பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இப்போ நம்ம பார்ப்போம், சரிங்களா? Okay, first periodic classification of elements. ஓகேங்களா? பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ் அப்படின்னும் போது அதனுடைய இன்ட்ரடக்ஷன்ஸ் இன்ட்ரடக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டெஃபினிஷனும் அந்த சிக்னிஃபிகன்ஸும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னா definition. The periodic table is a tabular arrangements of chemical elements organized by increasing atomic number and recurring chemical properties. ஓகேங்களா? எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா இன்க்ரீசிங் அட்டாமிக் நம்பர் அதோட ரெக்கரிங் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இதை பேஸ் பண்ணி இந்த பீரியாடிக் டேபிளை வந்து அந்த டேபிளர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து கெமிக்கல் எலமெண்ட்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ப்ரிடிக்ட்ஸ் எலமெண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ், அந்த எலமெண்ட்ஸோடைய ப்ராப்பர்ட்டிஸை வந்து ப்ரிடிக்ட் பண்ண பண்ணியிருக்கிறதா இருக்கு. ஓகேவா? முக்கியமானது என்னன்னா அந்த எலமெண்ட்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கு. Predicts element properties, highlights periodic trends, reactivity, ionization energy. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து simplifies the study of chemical behaviour. Chemical பிஹேவியரை பற்றியும் ஸ்டடி பண்ண அந்த சிம்பிளிஃபை அந்த அந்த சுருக்கங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த அதனுடைய ஷார்ட்டஸ்ட் ஃபார்ம்லையும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஹைலைட் பீரியாடிக் ட்ரெண்ட்ஸை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த எலமெண்ட்டோடைய ப்ராப்பர்ட்டிஸை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழில் தனிம வரிசை அட்டவணை ஓர் அறிமுகம் அப்படின்னு போட்டு நம்ம நம்ம தமிழில் படிக்கும் போது நம்மளுக்கு நல்லா கிளாரிட்டி கிடைக்கும் இல்லைங்களா, இங்கிலீஷில் படித்தாலும். ஸோ ஒன்ஸ் அதை நம்ம பார்க்கலாம். தனிம வரிசை அட்டவணை எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்கன்னா தனிம வரிசை அட்டவணை என்பது அணு எண், ஓகேங்களா, அணு எண் அதிகரிப்பு இன்க்ரீஸ் ஆகிறது. ஓகேங்களா? அணு எண் அதிகரிப்பு மற்றும் தொடர்ச்சியான வேதியியல் பண்புகள், கெமிக்கல் கெமிக்கல் ரிலேட்டடானதை தான் நம்ம வேதியியல் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த வேதியியல் பண்புகளால் ஒழுங்கமைக்கப்பட்ட வேதியியல் தனிமங்களின் அட்டவணை ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதோடைய முக்கியத்துவம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. தனிமத்தின் பண்புகளை முன்னறிவிக்கிறது. எதனுடைய பண்புகளை, அந்த தனிமம் என்னென்ன என்னென்ன மாதிரி பண்பை பெற்றிருக்கிறதுன்றதை வந்து முன்னே முன்னாடியே சொல்றதை தான் நம்ம இப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி காலமுறை போக்குகளை, அதாவது என்னன்னா வினைத்திறன், அயனியாக்கும் ஆற்றல், அதுக்கு எடுத்துக்காட்டா இதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் எடுத்துக்காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வேதியியல் நடத்தையை பற்றிய ஆய்வியை ஆய்வை எளித எளிதாக்குகிறது. வேதியியல் நடத்தைனா அந்த கெமிக்கல் பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இந்த ஆய்வு வந்து எளிதாக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Early attempts of at classification நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஓவராலாக நம்ம படிச்சிட்டோம்னாவே இதில் நம்ம பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால ஜஸ்ட் ரீகால் பண்ணுறதுக்காக தான் அதை வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி பண்ணேன். இருந்தாலும் இது கிளியராக அதில் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? டாபர்னியர்ஸ் ட்ரைட்ஸ். ஓகேங்களா? மூணு மூணாக பிரிச்சிருப்பாங்க நம்ம சொல்லியிருப்போம் இல்லைங்களா. அதாவது ஒரே தன்மையை பெற்றிருக்கிற அந்த ஒரு எலமெண்ட்ஸை வந்து மூணாக டிவைட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கோங்களா, அதாவது சொல்லியிருக்காங்க. Grouped elements in sets of three, அதுதான் ட்ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பேஸ்ட் ஆன், எதை பேஸ் பண்ணி அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. பேஸ்ட் ஆன் சிமிலர் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம படிச்சோம் இல்லைங்களா. சிமிலர் ப்ராப்பர்ட்டிஸ்னா ஒரே மாதிரி பண்புகளை கொண்டிருக்கிற அதை பேஸ் பண்ணி ட்ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதை பற்றி சொன்னது யாருன்னு கேட்பாங்க. ஓகேவா? ட்ரைட்ஸ் அதை பேஸ் பண்ணி சொன்னவர் தான் டாபர்னியர்ஸ். ஓகேவா? அது வந்து த அட்டாமிக் மாஸ் நம்ம படிச்சோம் இல்லைங்களா, எதை பேஸ் பண்ணி நம்ம அவர் வந்து சொன்னார்னு சொன்னால் atomic mass. Atomic mass of the middle element was the average of the other two limitation. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒன் டூ த்ரீல இது ரெண்டுத்தையும் நம்ம ப்ளஸ் பண்ணும்போது இதனுடைய ஆவரேஜ் கிடைக்கும் இல்லைங்களா. இதை தான் பேஸ் பண்ணி அட்டாமிக், அந்த அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி இந்த மாதிரி டைப்பில் வந்து சொன்னவர் தான் டாபர்னியர்ஸ். ஓகேவா? அதை தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லிமிட்டேஷனில் only a few traits could be identified. ஒரு சில ஃபியூ, அதாவது கொஞ்சம் தான் அவரால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது, மீதியெல்லாம் இல்லை. அதனால தான் இது ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஓகே, அப்புறம் தான் நியூலாண்ட் லா ஆஃப் ஆக்டேவ்ஸ், அவருடைய எண்ம விதி. ஓகேவா? நியூலாண்டோடைய எண்ம விதியை பற்றி சொல்லியிருக்காங்க. Arranged elements by increasing atomic mass. ஓகேவா? Arranged elements by increasing atomic mass. இதுலேயும் பாருங்க, நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு அட்டாமிக் மாஸ். ஓகேங்களா? இங்கேயும் இவரும் அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? அப்புறம் every eight eighth element had similar properties சொன்னோமா, one two three four five six seven எயிட்னு நம்ம போட்டு நம்ம சொல்லு சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா. அது மாதிரி தான் எவ்ரி எயித் எந்த அதாவது ஒவ்வொரு எயித் எலமெண்ட்டுமே சிமிலர் ப்ராப்பர்ட்டிஸை கொண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி லிமிடேஷன் என்னன்னா only applicable to the first twenty elements. இவர் சொன்னது வந்து only applicable to the first twenty எலமெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் சூட்டபிளாக இருக்குது, மீதிக்கு சூட்டபிளாக இல்லை அப்படின்றதுனால இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்புறம் Mendeleev's periodic table, Mendeleev's periodic table eighteen sixty nine.
நம்ம ஒன்ஸ் முன்னாடியே பார்த்ததுனால இது நம்ம ஜஸ்ட் ரீகால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து ஃப்ளோ சார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், மறக்காது, மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் அப்சர்வ் பண்ணால் மட்டும் போதும். Arranged elements by increasing atomic mass. அந்த அட்டாமிக் மாஸோடைய அதிகரிப்பு, அதான் இன்க்ரீசிங் அட்டாமி அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி தான் இவர் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு எலமெண்ட்ஸ். ஓகேவா? Left gaps for undiscovered elements and predicted their properties. நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் கேப் விட்டுருப்பார். எதுக்காகனா ஃபியூச்சரில் நிறைய வந்து கண்டுபிடிக்காத எலமெண்ட்ஸை ஃபியூச்சரில் கண்டுபிடிக்கும் போது அதை பிளேஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை பிளேஸ் பண்ணுறதுக்காக தான் இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப்ஸை வந்து விட்டுருப்பார் அவருடைய அந்த தனிம ஆவர்த்தன அட்டவணையில். லிமிடேஷனா some elements did not fit the order. ஓகேவா? ஆர்கான், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஒரு சில லிமிடேஷனாக ஒரு சில எலமெண்ட்ஸ்க்கு வந்து இது அப்ளிகபிள் ஆகல, அது ஃபிட் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இவரது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் தான் modern periodic law Moseley nineteen thirteen ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இதில் properties of elements are periodic functions of their atomic numbers, not atomic mass. இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, not atomic mass. Atomic மாஸை base பண்ணி கிடையாது, அட்டாமிக் நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் அது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிளியராக இதெல்லாம் நாம் இதுக்கு முன்னாடி படித்தோம். ஸோ ஒன்ஸ் ரீட் பண்ணால் போதும், நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டால் கண்டிப்பாக ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? இதோ அதே தான் சொல்லியிருக்காங்க. வகைப்படுத்தலின் ஆரம்ப கால முயற்சிகளில் டோபரின் மும்மைகள், மும்மைகள்னாவே ஞாபகம் வச்சுக்கோங்க, தேர்ட் தேர்டாக மூணு மூணு மூணா மூணாக பிரிச்சிருக்கிறார். சிம்பிள். அடுத்தது இது எதுக்காகனா ஒத்த பண்புகள். ஓகேவா? அதாவது என்னதான் நம்ம இங்கிலீஷில் பார்த்தாலும் நம்ம அந்த நம்மளுக்கு கற்றுக்கிற லாங்குவேஜில் பார்க்கும்போது இன்னும் மைண்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால் ஜஸ்ட் ரொம்ப ஸ்பீடாக வந்து இது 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 வந்து கொஞ்சம் ரீகால் பண்ணிட்டு போயிடலாம். ஒத்த பண்புகளின் அடிப்படையில் தான் தனிமங்களை மூன்று, ஓகேவா, மூன்று மும்மைகளை கொண்ட கணங்களாக வகைப்படுத்தியிருக்கிறார். ஓகேவா? அதே மாதிரி நடுத்தர தனிமத்தின் அணுநிறை மற்ற இரண்டின் சராசரியாகும். நடுத்தரனா ஒன் டூ த்ரீ இது இருக்கு இல்லைங்களா, எதனுடைய ஆவரேஜ்? இது ரெண்டுடைய ஆவரேஜ். ஃபைன். ஓகேவா? அடுத்தது அதனுடைய வரம்பு. ஒரு சில மும்மைகளை மட்டுமே அடையாளம் காண முடிந்தது. ஒரு சிலதை மட்டும்தான் நம்மளால அடையாளம் காண முடிந்தது. அதை சொல்லியிருக்காங்க நியூலாண்ட்ஸ் எண்மை விதி எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபோர். என்ன சொல்லியிருக்காரு? அணுநிறையை அதிகரித்து தனிமங்களை வரிசைப்படுத்தியது. இது வந்து அணுநிறையை அதிகரித்து அதிகரித்து தனிமங்களை வரிசைப்படுத்தியது. ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒவ்வொரு எட்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது எயித்து அது தேர்டு, தனிமம் ஒத்த பண்புகளை பெற்றிருந்தன.
ஓகேங்களா? ஒவ்வொரு எயித் எயித் அதாவது அந்த எயித் எயித் எலமெண்ட் எல்லாமே ஒரே பண்புகளை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதில் பாருங்க, இதில் இருபது கூறுகளுக்கு மட்டுமே பொருந்தும், ஒன்லி டுவெண்ட்டி. ஓகேவா? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மென்டலின் தனிம அட்டவணை, மென்டலிவின் தனிம அட்டவணை எதை பேஸ் பண்ணி? இவரும் அணு நிறைய பேஸ் பண்ணி அதிகரித்து வந்து அதன் மூலியமாக தனிமங்களை வரிசைப்படுத்தினார். ஓகேங்களா? அப்புறம் தான் கண்டுக்கு கண்டுபிடிக்க முடியாத தனிமங்களுக்கு இடைவெளிகளை விட்டு விட்டு அவற்றின் பண்புகளை கணித்தார். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் அந்த கேப் விடப்பட்டது இருக்கிறீங்களா, கண்டுபிடிக்கப்படாத தனிமங்களுக்கு இடைவெளிகளை விட்டு விட்டு அவற்றின் பண்புகளை கணித்தார். அப்புறம் நம்ம ஃபியூச்சரில் அதை பிளேஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டார். வரம்பு சில தனிமங்கள் வரிசைக்கு பொருந்தவில்லை. ஓகேவா? அதே மாதிரி நவீன ஆவர்த்தன இது வந்து மோஸ்ட்லி மோஸ்ட்லி அவர் சொல்லியிருக்கிறாரு, தனிமங்களின் பண்புகள் அவற்றின் அணு எண்களின் ஆவர்த்தன செயல்பாடுகளின் தவிர அணு நிறைகள் அல்ல. இங்க பாருங்க, அணு நிறைகள் அல்ல, அணு எண்களின் ஆவர்த்தன செயல்பாடுகளே அணு நிறை கிடையாது. இவர் வந்து தனிம தனிம வரிசை அட்டவணைக்கு அடிப்படை இவர் தான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எம்சிக்யூல கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின். நவீன தனிம வரிசை அட்டவணை அடிப்படை இவர் தான். யாருன்னா மோஸ்ட்லி. ஓகேங்களா? இது வந்து கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகாது. நம்ம இவ்வளோ டைம் நம்ம வந்து தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னா structure of the modern periodic table. ஓகேவா? இதில் என்ன பார்க்க போகிறோம்னா only M C Q point of view தான் நிறைய. ஏன்னா எல்லாருமே எல்லா எல்லாமே வந்து கண்டென்ட் ஓரியன்டாக மட்டும்தான் நம்ம படிப்போம். ஆனால் நாம மட்டும்தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எம்சிக்யூ ஃபார்மேட்டில் நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்காது. நம்ம நிறைய கொஷின்ஸே இப்படி கிளாஸாகவே கொஷின்ஸாக பார்க்கும்போது அந்த கொஷின் அட்டன் பண்ணும்போது நமக்கு டைம் சேவ் ஆகும். ஓகேங்களா? அதனால தான் எம்சிக்யூ ஃபார்மேட்டில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? Structure of the modern periodic டேபிளில் அரேஞ்ச்மெண்ட்ஸை பற்றி சொல்கிறோம். ஓகேவா? Elements are arranged in rows. ஓகேவா? இந்த ரோஸை தான் பீரியட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அண்டு காலமெண்ட்ஸை தான் குரூப்ஸ் சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இதை தான் கேட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ பீரியட்ஸ், இதில் எவ்வளோ குரூப்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. M C Qs previous year question. Periods தான் ஹரிசாண்டல் ரோஸ். ஓகேங்களா? இப்படி ஓகேங்களா? ஒன் டூ த்ரீ இப்படி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஷின். பீரியட்ஸ் எவ்வளோ இருக்குது டோட்டல் எப்படி கேட்டிருக்காங்க? மாடர்ன் பீரியாடிக் டேபிளில் டோட்டல் பீரியட்ஸ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, செவன். இது நம்ம எம்சிக்கு முன்னாடியே பார்த்தாச்சு. Elements in a period have the same number of electron cells. Same number of electron cells, ஒரே அதாவது சம எண்ணிக்கையில் சேம் நம்பர் அதே எண்ணில் தான் அந்த எலக்ட்ரான் செல்ஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Element in the periodic have the same number of electron cells. குரூப்ஸில் வந்து வெர்டிக்கல் காலமெண்ட்ஸ்.
One two three four five six seven எயிட்னு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து எவ்வளோனா எயிட்டீன், ஒன் டூ த்ரீ அப்படின்னு போயிட்டு எயிட்டீன் வரைக்கும். ஓகேங்களா? எயிட்டீன் வரை இருக்கும். இது ஃபுல்லாகவே எயிட்டீன் வரை இருக்கும். ஓகேங்களா? Elements in a group have similar valence, electron configurations and chemical properties. இது நம்ம அடுத்தது பார்ப்போம். ஓகேவா? அதில் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்த டேபிளரை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றத மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? செவன் எயிட்டீன். ஓகேவா? குரூப்ஸ் எயிட்டீன், பீரியட்ஸ் வந்து செவன். ஓகேவா? இதெல்லாம் நம்ம கிளியராக நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ந- நவீன தனிம வரிசை அட்டவணையின் அமைப்பு அதை பற்றி சொல்கிறோம். தனிமங்கள் வரிசைகளாகவும், அதாவது இங்கே பாருங்க, தனிமங்கள் வரிசைகளா வரிசைகளாகவும் அதை வந்து காலங்கள்னு சொல்கிறோம். நெடு வரிசைகளாகவும் குழுக்கள் அப்படின்னு அமைக்கப்பட்டிருக்கு. காலங்கள் வந்து கிடைமட்ட வரிசைகள். ஓகேவா? அதே மாதிரி மொத்தம் ஏழு காலங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வரிசையில் உள்ள தனிமங்கள் ஒரே எண்ணிக்கையில் எலக்ட்ரான் கூடுகளை பெற்றுள்ளன. என்னன்னா எலக்ட்ரான் கூடுகளை பெற்றுள்ளன. குழுக்கள் செங்குத்து நெடுவரிசைகள் அப்படின்னா என்னன்னா அந்த பதினெட்டு குழுக்கள் ஒன்று முதல் பதினெட்டு வரை இருக்கும். ஓகேங்களா? ஒன்று முதல் பதினெட்டு வரை இருக்கும். அதுல வந்து ஒரு தொகுதியில் உள்ள தனிமங்கள் ஒத்த இணைதிறன், எலக்ட்ரான் அமைப்பு மற்றும் வேதியியல் பண்புகளை பெற்றுள்ளன. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த லைனு. ஒரு தொகுதியில் உள்ள தனிமங்கள் ஒத்த இணைதிறன், ஒத்த இணைதிறன், ஓகேவா, எலக்ட்ரான் அமைப்பு மற்றும் வேதியியல் பண்புகளை பெற்றுள்ளன. இதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஓகே, இந்த பீரியாடிக் ட்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கான ஒரு டேபிளர் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டேபிள் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக வந்துட்டு டைம் சேவ் பண்ணிவிட்டு இதை பற்றி நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து atomic radius, metallic character, metallic character, அப்புறம் வந்துட்டு non metallic character, non metallic character, அப்புறம் வந்துட்டு electro affinity, electro affinity, electronegativity, negativity, ionization energy. Top to bottom, left to right.
இது அதிகமாகும், இது அதிகம். ஓகே, இப்போ இதில் என்ன அப்படின்னா இதில் வந்து பீரியட் ட்ரெண்ட்ஸில் atomic radius, ionization energy, electron negativity, metallic non metallic character, electron affinity electron affinity, ionization energy, இதை பற்றியெல்லாம் ஒரு சிம்பிளான காலமன் தான் இது. ஓகேவா? இது வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த கான்செப்டை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம இதுலேயே படிப்போம். ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும் தெரிஞ்சால் போதும். சாரி, அட்டாமிக் ரேடியஸா? ஓகேங்களா? Atomic radius decrease decrease acro across a period period left to right. இங்கே பாருங்க, left to right due to increased nuclear charge. Increased nuclear charge என்ன சொல்லியிருக்காங்க? டிக்ரீஸ்டு எது எது டிக்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா across a period left to right வந்து டிக்ரீஸ் ஆகுது. ஓகேவா? இன்க்ரீஸ் ஆகுது நியூக்ளியர் சார்ஜ். அதே மாதிரி increases down a group due to added electron shells. ஓகேங்களா? நீங்க ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம், எங்க இன்க்ரீஸ் ஆகுது எங்க டிக்ரீஸ் ஆகுதுன்னு மட்டும் நீங்க பார்த்தா போதும். அட்டாமிக் ரேடியஸ் வந்து டாப் டு பாட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? டாப் டு பாட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி லெஃப்ட் டு ரைட்ல வந்து டிக்ரீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேவா? கம்மியாயிட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெட்டாலிக் கேரக்டர் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி வந்துட்டு எங்க டாப் டு பாட்டம் வந்து டாப் டாப் டு பாட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, லெஃப்ட் டு ரைட் வந்து டிக்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி நான் மெட்டாலிக் கேரக்டர் வந்துட்டு டாப் டு பாட்டம் வந்து டிக்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி லெஃப்ட் டு ரைட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி தான் இங்க பாருங்க, இது எலக்ட்ரான் அஃபினிட்டி. ஓகேங்களா? எலக்ட்ரான் அஃபினிட்டியும் டிக்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி இன்க்ரீஸ் ஆகுது. இந்த இது மட்டும் தெளிவாக தெரிஞ்சா போதும். இதனுடைய ஆப்போசிட் தான் மீதி ரிமைனிங் வரும். இது ரெண்டு தெரிஞ்சா போதும், மீதி எல்லாமே வந்துட்டு அதனுடைய ஆப்போசிட் தான். ஓகேங்களா? இந்த இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சா போதும். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? Decrease across a period left to right due to increased nuclear charge, increased down a group due to added electron shells. ஓகேங்களா? அதே மாதிரி அயானைசேஷன் எனர்ஜி இங்க பாருங்க, இங்க இருக்கு அயானைசேஷன் எனர்ஜி. அதுல என்ன நடக்குதுன்னா இன்க்ரீஸ் அக்ராஸ் ஏ பீரியட். ஓகேங்களா? இதுல பாருங்க இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
அதே மாதிரி டிக்ரீஸ் டவுன் ஏ குரூப், குரூப்பில் வந்து இங்கே டிக்ரீஸ் ஆயிருக்கு, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து metallic non metallic character. Metallic character decreased across a period. Metallic character வந்து டிக்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி இன்க்ரீஸ் டவுன் ஏ குரூப், இது இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. நான் மெட்டாலிக் கேரக்டர்ல அதனுடைய ஆப்போசிட், இதனுடைய ஆப்போசிட் அப்படியே. ஓகேங்களா? Electron affinity generally becomes more negativity across a period. ஓகேங்களா? அதே மாதிரி become less negative down a group, இதான் சொல்லியிருக்காங்க. டிக்ரீஸ் ஆயிட்டு இருக்கு டாப் டு பாட்டம், அதே மாதிரி லெஃப்ட் டு ரைட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சா போதும். ஓகேங்களா? அதுதான் அணு ஆரம் அணுக்கரு மின்சுமை அதிகரிப்பு அதிகரிப்பதால் ஒரு இடைவெளியில் இடமிருந்து இடமிருந்து வலமாக குறைகிறது. அந்த டேபிளர்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான். அதே மாதிரி எலக்ட்ரான் கூடுகள் சேர்க்கப்படுவதால் தொகுதியில் மேலெழும்புகிறது. அயனியாக்கும் ஆற்றல்ல ஒரு காலகட்டத்தில் அதிகரிக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு குழுவை குறைக்கிறது. அந்த நம்ம டேபிளர் போட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதை தான் இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரான் கவர்திறன் ஒரு காலகட்டத்தில் அதிகரிக்கிறது, ஒரு குழுவை குறைக்கிறது. அதே மாதிரி அந்த குரூப்ஸை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேற என்ன சொல்லியிருக்காங்க, வரிசையில் உலோகத்தன்மை குறைந்து தொகுதியில் மேலே மேலிருந்து கீழாக செல்லும் போது அதிகரிக்கிறது. தொகுதியில் மேலிருந்து கீழாக செல்லும் போது அதிகரிக்கிறது. இந்த ஒரு தொகுதியிலிருந்து மேலிருந்து கீழே வரும்போது அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மேலிருந்து கீழாக வரும்போது அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலோக பண்புகள் இதற்கு நேர்மாறானது, இதுக்கு ஆப்போசிட். ஓகேங்களா? இதுக்கு ஆப்போசிட். எலக்ட்ரான் ஆட்டம் பொதுவாக ஒரு காலகட்டத்தில் எதிர்மறையாக மாறும். ஓகேங்களா? எதிர்மறையா ஆப்போசிட்டா மாறும்னு சொல்றாங்க. இதுலயும் வந்து ஒரு குழுவில் வந்து எதிர்மறை குறைகிறது, இதுல குறைகிறது. இதை அந்த டேப்லர்லேயே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுதான் இதை பற்றியான ஒரு சிம்பிளான கான்செப்ட். இது நம்ம திருப்பி ஒன்ஸ் அந்த வந்து அந்த கான்செப்டை மட்டும் எங்கே இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுதுன்னு அந்த ரெண்டு, அதாவது அணு ஆரத்துக்கும் அதுக்கப்புறம் இருக்கிற மெட்டாலிக் கேரக்டருக்கும் பார்த்துட்டோம்னா அதனுடைய ஆப்போசிட் தான் மீதி எல்லாமே. Okay, classification of elements next பார்க்குறது. நம்ம கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸில் மெட்டல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Found on the left and centre of the table, good conductors of heat and electricity, malleable, ductile. Example sodium ion. ஓகேங்களா? மெட்டல்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அதே நான் மெட்டல்ஸை பற்றி கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. Found on the right side, எங்கன்னா ரைட் சைடில். Poor conductors, brittle, varied physical states. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னா ஆக்சிஜன், சல்ஃபர். இது இது வந்து நான் மெட்டல்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க, இது மெட்டல்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க.
Metalloids found along the staircase line, properties intermediate between metals and non-metals. Examples இது எதுக்குன்னா சிலிக்கான், போரான். இந்த போரான்றது ப்ரீவியஸ் இயர் கொஷின். தனிம ஆவர்த்தன அட்டவணையில் மெட்டலாய்ட்ஸ்ன்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. Silicon, boron. சரி, குரூப் ஆஃப் எலமெண்ட்ஸ் இதில் நிறைய வந்துட்டு ஃபியூச்சரில் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? குரூப்ஸ் ஆஃப் எலமெண்ட்டில் குரூப் ஒன்ல என்ன இருக்குது, குரூப் டூவில் என்ன இருக்குது, group three, group thirteen, group fourteen, group sixty fifteen, group sixteen, group seventeen, group eighteen. ஓகேங்களா? எப்படி எம்சிக்யூஸ் கேட்பாங்கன்னா நோபல் கேசஸ் எந்த குரூப்பில் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். குரூப் எயிட்டீன். ஓகேங்களா? ஹாலோஜன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். Group seventeen. Nitrogen group எங்கே இருக்குன்னு கேட்கலாம். ஃபிஃப்டீன். போரான் குரூப் எங்கே இருக்குன்னு கேட்கலாம். தேர்ட்டீன். அல்கலைன் எர்த் மெட்டல், இது ப்ரீவியஸ் இயர் கொஷின், இதுவும் previous year question. Alkali metals எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குவாங்க. குரூப் ஒன். ஓகேங்களா? தனிமங்களின் தொகுதிகளில் தமிழில் பார்த்தோம்னா கார உலோகங்கள் குரூப் ஒன்ல இருக்குது. அதே மாதிரி குழு, அதாவது குரூப்ஸில் டூ, ரெண்டாவதுல வந்து என்ன இருக்குன்னா கார பூமி உலோகங்கள், இது வந்து குரூப் டூவில் இருக்குது. அதே மாதிரி குழுக்கள், அதாவது குரூப்பில் வந்து மூணுலேருந்து பன்னெண்டு வரை என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இடைநிலை உலோகங்கள், இடைநிலை உலோகங்கள் எங்கே இருக்குன்னா மூணுலேருந்து பன்னெண்டு வரை. ஓகேங்களா? அதே மாதிரி போரான் எப்படின்னா குழு பதிமூணில் வந்துட்டு போரான் இருக்குது. அதே மாதிரி குழு பதினாலில் கார்பன், கார்பன் எதனா எத்தனாவது எத்தனாவது குழுனா பதினாலு. ஓகேங்களா? அதே மாதிரி குழு பதினஞ்சில் என்ன இருக்குன்னா நைட்ரஜன். ஓகேங்களா? சால்கோஜன்கள், சால்கோஜன்கள் எந்த குழு அப்படின்னா பதினாறு, எந்த குரூப்னா பதினாறு. ஓகேங்களா? அப்புறம் வேற என்ன அப்படின்னா ஹாலஜன்கள். ஓகேவா? குழு பதினேழு. உயரிய வாயுக்கள் தான் நோபல் கேசஸ். ஓகேவா? அதுதான் குழு பதினெட்டு. ஓகேங்களா? ஸ்பெஷல் சீரீஸ். ஓகேவா? Lanthanide, actinides, applications of the periodic table, predicts chemical reactivity, determine trends in physical and chemical properties, assist in discovering new elements, helps in understanding the electronic structure of atoms. ஓகேங்களா? இதெல்லாம் ஸ்பெஷல் சீரீஸ். ஸ்பெஷல் சீரீஸ் என்னன்றதை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் ரிமைனிங் டாபிக்ஸ் பார்ப்போம். Thank you.